கண்களும் கவி பாடுதே பகுதி இருபத்தி ஒன்று. ஆதிரை யாரிடமும் அதிகம் பேசவில்லை. அவள் நிலை புரிந்து யாரும் அவளை எந்த தொந்தரவும் செய்யவில்லை. கார்த்திகா அறையில்தான் ஓய்வெடுத்து அமர்ந்திருந்தவள் தன் வாழ்வை நினைத்து நொந்து போனவளாய் களைப்பில் அப்படியே கண்ணயர்ந்து தூங்கியும் போனாள். இரவு ஏழு மணியை தொட்டிருக்க விசாலம்தான் தன் மகளை தட்டி எழுப்பினார். ஆதிர, போய் குளிச்சுட்டு வா என்று அவள் துணிகளை அவர் கொடுக்க, அம்மா எப்ப வந்தீங்க என்றாள் ஆதிரை தன் கண்களை கசக்கிக் கொண்டு. உன் ட்ரெஸ் எல்லாம் கொடுக்க அப்பவே வந்துட்டேன், நீ ரொம்ப அசந்து தூங்குறன்னு தான் காத்துட்டு இருந்தேன், போ போய் குளிச்சுட்டு வா என்று அவர் அனுப்பி வைக்க, ஆதிரையும் குளித்து வந்தால் மனச்சுமை சற்று இறங்காதா என்ற நப்பாசையில் குளித்து வந்தாள். ஆனால் அதற்கு எல்லாம் வாய்ப்பே இல்லை என்பது போல அவள் உள்ளம் கனத்துதான் போனது. அவள் உடுத்த என்று விசாலம் கொடுத்த புடவையை பார்த்தவள், அம்மா சுடிதாரை போட்டுக்கிட்டுமா என்று சோர்ந்தபடி வினவினாள். இல்ல ஆதிர, நீதான் இப்ப பூஜாரியில போய் விளக்கேத்தணும், அதுக்கு தான் புடவை உடுத்த சொல்றேன் என்றார். அவளும் சடைப்பாக சரிம்மா என்றாள். நீ கட்டிட்டு வா, நான் அன்னைக்கு கல்யாண பொருள்லாம் ஒதுக்க உதவணும் என்றபடி வெளியே சென்றார் விசாலாட்சி. ஆதிரை மனமோ உள்ளுக்குள் அனலாய் கொதித்து கொண்டு இருந்தது. இந்த அன்புக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவ கழுத்துல இப்படி சொல்லாம கொள்ளாம தாலி கட்டுவான். அவ என்ன உணர்ச்சியற்ற பொம்மையா? இவன் போக்குக்கு அவளை ஆட்டி வைப்பதற்கு அவன் மனசுல என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி கூட கேட்காம அவனால எப்படி இதை செய்ய முடிந்தது? அவன் மேல் அவளுக்கு இவ்வளவு நாள் இருந்த நல்ல அபிப்பிராயம் மொத்தமும் இப்போது காணாமல் போய் இருந்தது. அவர்கள் வீட்டில் அவள் தாய் ஒரு காலத்தில் வேலை பார்த்தார்கள் என்பதற்காக அவன் எது செய்தாலும் நியாயம் என்று ஆகிவிடுமா? இத்தனை நாட்கள் அவளை எத்தனையோ முறை அவன் அவளை அவமதித்திருக்கிறான். அது வலித்தாலும் அவர்கள் வீட்டினர் மேல் கொண்ட விசுவாசத்தில் அத்தனை வேதனைகளையும் தாங்கிக் கொண்டாள். ஆனால் இதை அவளால் அப்படி எளிதாக கடந்து செல்ல முடியும் என்று தோன்றவில்லை. இது அவள் வாழ்வு அல்லவா? கண்ணை கரித்து கொண்டு வந்தது. அவளை ஒரு மனுஷியாக கூட மதிக்காமல் அவர்கள் வீட்டு நாய்போல் அல்லவா நடத்திவிட்டான். அது மட்டுமா, மண்டபத்தில் இருந்த சிலர் இந்த வேலைக்காரி பொண்ணு நல்ல பெரிய வீட்டு பிள்ளைய பார்த்து வளைச்சு போட்டுட்டா என்று பேசியது ஆதிரை காதிலோ நாராசமாக ஒலித்தது. அவள் மனதில் ஒரு நாளும் அப்படி ஒரு எண்ணம் இருந்ததே இல்லையே. அவள் லட்சியமே சுயமாக உழைத்து பெரிய வீடு வாங்கி அவள் தாயை ராணியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான். அப்படிப்பட்டவள் அவள் தாயை இழிவுபடுத்துவது போன்ற இந்த செயலுக்கு எங்கனம் துணையாக இருந்திருப்பாள்? அவமானமாக இருந்தது. பேசிய அந்த மக்களை கீழே இறங்கிச் சென்று அடித்து விட மாட்டோமோ என்று கூட தோன்றியது. அவனை உயர்த்தி அவளை தாழ்த்தி பேசும் மக்களிடம் உங்க அன்பை விட நான் தான் இப்ப அதிகம் சம்பாதிக்கிறேன் என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. அத்தனை பேர் வாய்ச்சொல்லுக்கும் அவளை அவளாக்கி விட்டானே என்று அவன் மீதுதான் அவளுக்கு தீரா கோபம் பொங்கியது. எத்தனை மணி நேரம்தான் அந்த அறைக்குள்ளே இருக்க முடியும்? வெறுமையாக இருந்தது அவள் இதயம். தன்னையே மறந்தவளாக வெறும் இயந்திரமாக அந்த புடவையை கட்டிக்கொண்டு வெளியேறியிருந்தாள். வந்த உறவினர்கள் சென்றிருந்தனர். அவளுக்காகவே காத்திருந்த பார்வதி, வாதிர முதல்ல விளக்கேத்து என்று அவர் பூஜை அறைக்குள் அழைத்து சென்றார்.
பார்வதியிடம் வெறுப்பை காட்டி என்ன ஆகிவிடப் போகிறது என எண்ணியவள் அவர் சொன்னது போலவே விளக்கேற்றி இருந்தாள். பின் அவளை அழைத்து வந்த பார்வதி, ஆதிர, என் பிள்ளை பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு உன் மனசு எப்படி சங்கடப்படும்னு நல்லா புரியுது. ஆனா என்னால ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்ல முடியும். இங்க நாங்க எல்லாரும் உனக்கு எப்பவும் உறுதுணையா இருப்போம். நீ எப்பவும் போல உன் வேலைக்கு போய் சந்தோஷமா இரு ஆதிர. விசாலம், நீயும் இனி நம்ம வீட்டிலே இரு. எதுக்கு தனியா இருந்து கஷ்டப்படணும்? நீ ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வாழலாம் என்றார். ஆதிரைக்கோ அந்த வாக்கியம் இப்போது ஓப்பாக தோன்றவில்லை. அவள் ஆசைப்பட்டதுதான். ஆனால் இப்போது ஊராரின் ஏச்சு பேச்சு அவளை மாற்றி யோசிக்க வைத்திருந்தது. அவள் எதுவும் பேசவில்லை. சிறிது நேரத்தில் வெளியே சென்றிருந்த அன்பும் வீடு திரும்பி இருந்தான். வா அன்பு, சாப்பிடலாம் என்று பொண்ணு மாப்பிள்ளையை சேர்ந்தே அமர வைத்து அனைவரும் இரவு உணவை முடித்தனர். அன்பு அவளை திரும்பியும் பார்க்கவில்லை. ஆதிரை அதற்கு மேல் அந்த திசைக்கே அவள் திரும்பவில்லை. அன்பு மாடிக்கு சென்றுவிட சிறு தயக்கத்துடன் விசாலம் தூரத்தில் நின்ற பார்வதியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கையில் பால் செம்புடன் ஆதிரையை நெருங்கி வந்து நிற்க ஆதிரைக்கோ அவர் வந்த நோக்கம் புரிந்து போனது. அம்மா, என்ன இது? நானும் பார்த்துட்டே இருக்கேன், எல்லாரும் ஓவரா தான் போறீங்க. என்னை பத்தி என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க என்று அதுவரை மௌனம் காத்த ஆதிரையோ இப்போது பொங்கி கத்தியே விட்டாள். அனைவரும் எதிர்பார்த்ததுதான். ஆனால் அவளிடம் என்ன பேசி சமாதானப்படுத்த முடியும்? பார்வதியும் விசாலமும் செய்வது அறியாது தடுமாறி நிற்க அங்கு வந்திருந்த சிவகாமி பாட்டியோ, நியாயமான பேச்சு, உன் நிலையில எந்த பொண்ணா இருந்தாலும் இப்படிதான் பேசும், நீ பேசுறதுல தப்பே இல்ல ஆதிர என்று அவளுக்கு ஆதரவாக பாட்டி பேச ஆதிரைக்கோ அவர் பேச்சு சற்று இதமாக இருந்தது. இல்ல அத்த, சம்பிரதாயம் என்று பார்வதி மெல்ல சொல்ல, என்ன பெரிய சம்பிரதாயம்? ஆதிரா அவ மனசு போல இந்த வீட்டுல நடக்கட்டும். ஆனா ஆதிர, உன் இடத்துல நான் இருந்தா என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா என்று கேட்க அனைவரும் அவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்திருக்க, உன்ன மாதிரி இப்படியெல்லாம் கீழே நின்று புலம்பிட்டுலாம் இருக்க மாட்டேன். நேரா கடகடன்னு அவன் ரூமுக்கு போய் கதவை சாத்திட்டு, இந்த வடிவேலுவ ஒரு படத்துல கோவை சரளா கதவை மூடிட்டு வெளு வெளுன்னு வெளுப்பால்ல, அந்த மாதிரி தூக்கி போட்டு வெளுத்திருப்பேன். நீ எப்படி என்று ஆதிரையை பார்த்து கேட்க ஆதிரையோ அடுத்த நொடி எதுவும் பேசவில்லை. விசாலாட்சி கையில் வைத்திருந்த பாலை வாங்கியபடி மின்னல் வேகத்தில் மேலே சென்றாள். கேட்டுக்கொண்டிருந்த விசாலமும் பார்வதியும் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து விலகாமல் சிவகாமியை வெறித்து பார்த்து கொண்டு இருந்தனர். அத்த, என்னத்த நீங்க பாட்டுக்கு இப்படி கிளப்பி விட்டுட்டீங்க? எனக்கு ஒரே பயமா இருக்கு. அவ போற ஸ்பீடை பார்த்தா எனக்கு இப்பவே பதறுது என்று பார்வதி சொல்ல, அதெல்லாம் உன் மகன் சமாளிச்சுக்குவான், நீ தைரியமா இரு என்று சிவகாமி சொல்ல, அத்தை நீங்க பண்றது நல்லாவே இல்ல. பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டின கதையா இருக்கு. நீங்களே அவனை கல்யாணம் பண்ண சொல்லிட்டு இப்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க என்று பார்வதியோ தன் மனதை மறைக்காமல் கேட்டு விட்டார். பொறுமையா இரு பார்வதி, நாரதர் கழகம் நன்மையில தான் முடியும். உன் மகனும் மருமகளும் ஆளுக்கு ஒரு மூலையில இருந்தா அப்புறம் எப்ப அவங்க ஒண்ணு சேருவது? பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வைக்க வேண்டாமா?
முதல்ல ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல சண்டை போடட்டும், அப்புறம் அந்த மோதல் மெல்ல மெல்ல காதலா மலரும் என்றார் சிவகாமி. என்னமோ அத்தை, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சமாதானமா போனா சரிதான். அண்ணி, பெரியம்மா சொன்னதுக்காகலாம் ஆதிரை அன்புகிட்ட அப்படி நடந்துக்க மாட்டா, நீங்க பயப்படாதீங்க என்றார் விசாலாட்சி. ஆதிரையும் ஒரு வேகத்துடன் மாடி ஏறி வந்துவிட்டாள். ஆனால் அவன் அறையை நெருங்கி வந்து நின்றவளுக்கு இப்போது கால்கள் தடுமாறியது. இருந்தும் தன் தயக்கத்தை ஒதுக்கி வைத்தவள் லேசாக கதவை தட்ட கமின் என்று அவன் குரல் கேட்டது. அவளும் உள்ளே நுழைய அவனோ அவளுக்கு முதுகு காட்டி அமர்ந்தவாறு லேப்டாப்பை உருட்டி கொண்டிருந்தான். அவன் நினைத்தான் பார்வதிதான் வந்திருக்கிறார் என்று. அம்மா, பால்லாம் எனக்கு வேண்டாம், கொண்டு போயிடுங்க என்று திரும்பி பார்க்காமலேயே சொன்னான். ஆதிரை அவனிடம் எப்படி யுத்தத்தை தொடங்கலாம் என்று காத்து நின்றாள். முதலில் அவள் வருகையை எப்படி தெரிவிப்பது என்று யோசித்தவள் பாலை டேபிளில் வைத்துவிட்டு அங்கிருந்து பூச்சாடியை கீழே தட்டிவிட்டாள். அந்த சத்தத்தில் அவனும் சட்டென்று திரும்பி பார்த்தவனுக்கு ஆதிரையை அருகில் பார்த்தவுடன் அதிர்ச்சியில் எழுந்து நின்றான். நீயா? நான் அம்மான்னு நினைச்சேன் என்றான் அவன். அவனுக்கும் திடீரென்று அவன் எதிரில் வந்து நிற்பவளிடம் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. ஏன் அன்பு இப்படி பண்ண? உனக்கு என்ன பார்த்தா என்ன கிள்ளுக்கிற மாதிரி இருக்கா? என்ன தைரியத்துல என் கழுத்துல தாலி கட்டின என்ற ஆதிரை அவன் சட்டையை கொத்தாக பிடித்திருந்தாள். ஆதிரையின் இந்த அதிரடி தாக்குதலை கொஞ்சமும் எதிர்பாராத அன்பும் திணறித்தான் போனான். ஆதிர, என் சட்டையை விடுடி என்றான் அவன். ஆனால் ஆதிரையோ இத்தனை நேரமும் அடக்கி வைத்திருந்த கோபத்தை இப்போது அவனிடம் மொத்தமாக காட்டத் தொடங்கியிருந்தாள். உனக்கு பொண்ணுங்கன்னா என்ன அவ்வளோ இலக்காரமா? ஒரு தாலி கயிறு கட்டிட்டா நீ சொன்னதெல்லாம் நான் செய்வேன்னு நினைச்சியா என்று அவள் ஆவேசமாக கத்தியதில் அன்பு சிலையாகவே தான் நின்றான். அன்று வரை தன் வாழ்வை பற்றி மட்டுமே யோசித்தவனுக்கு முதல் முறையாக அவள் பட்ட துன்பம் அவன் நெஞ்சையும் பிசைந்து உலுக்கியது. பகுதி இருபத்தி இரண்டு. ஆதிரையோ முதல் முறையாக தன்னை மறந்து தன் மொத்த உணர்வுகளையும் அவனிடம் கொட்டிக்கொண்டு இருந்தாள். நான் என்ன உனக்கு அவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டேன்னா? நீ நினைச்சா வந்து என்ன அடிக்கிறதுக்கும் தாலி கட்டுறதுக்கும் உனக்கு என்ன அடிமை சாசனமா எழுதி கொடுத்திருக்கு? உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுக்கு நீ என்ன எப்படி அசிங்கப்படுத்தலாம் என்று உணர்ச்சிகளின் பிடியில் இருந்தவள் கண்கள் கலங்க தொடங்க அவள் கைகள் மெல்ல அவன் சட்டையின் பிடியை தளர்த்த தொடங்கின. அன்பு சிலையாக மட்டுமே நின்றான். அவனால் அவள் கேள்விகளுக்கு என்ன பதில் கூறிவிட முடியும்? அவளை விட்டு விலகி நின்றவனுக்கு அவள் கண்களில் இருந்து வழிந்து வந்திருந்த கண்ணீர் துளிகள் அவன் நெஞ்சுக்குள் தீப்பொறிகளாய் மாறி மாறி சுட்டெரிக்கத் தொடங்கியிருந்தது. இதுவரை இல்லாத ஒரு உணர்வு அவன் மனதை பிசைந்தது. முதல் முறையாக ஒரு பெண்ணை தனக்கு ஏற்றவாறு ஆட்டி வைத்து விட்டோமோ என்று நெஞ்சம் வலித்தது. அவள் உணர்வுகளை ஏன் உதாசீனப்படுத்தினோம் என்ற குற்ற உணர்வில் அவன் உள்ளம் துடித்தது. அவன் செய்த தவறுக்கு இனி அவளை வஞ்சிக்க கூடாது என்று மட்டும் தீர்மானித்துக் கொண்டான். ஆதிர, எனக்கு புரியுது. நான் நிச்சயம் உன்னை நிறைய காயப்படுத்திட்டேன், இல்லைன்னும் சொல்லல. இந்த அவசர கல்யாணம் பத்தி நான் உனக்கு என்ன விளக்கம் கொடுத்தாலும் என் தப்ப நியாயப்படுத்துறது மாதிரிதான் உனக்கு தோணும் என்றான் அவன். சொல்றது ஈஸி அன்பு, ஆனா என்னோட வலி உனக்கு புரியாது. நீ இப்ப என்ன பேசினாலும் நடந்ததை உன்னால திருப்பி மாத்தி வைக்க முடியுமா? நானும் எங்க அம்மாவும் உன்னை வளைச்சு போட்டுக்கிட்டதா இப்ப ஊரே பேசுறாங்க. இந்த அவமானம் என்னை சாகர வரைக்கும் விட்டு வைக்காது என்றாள் அவள் வலி நிறைந்த பார்வையுடன் அவனை பார்த்தபடி.
அவளது அந்த வேதனை நிறைந்த வார்த்தைகள் அன்பின் இரும்பு இதயத்தை ஆட்டித்தான் பார்த்திருந்தது. முதல் முறையாக அவள் நிலையிலிருந்து அவள் வலியை உணரத் தொடங்கியிருந்தான். அவளை தேற்றும் மொழி தெரியா அவளை தேற்றும் மொழி தெரியாதவன் அவள் விசும்பல் நிற்கும் வரை காத்து நின்றான். பின் மெல்ல அவள் அருகில் வந்தவன், ஆதிர, நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க. நம்ம இப்ப எது பேசினாலும் சரியா வராது. நீ என் கட்டில படுத்துக்கோ, நான் அந்த சோஃபா பெட்ல நான் அந்த சோஃபா பெட்ல படுத்துக்கிறேன் என்றவன் தன் தலையணையை மட்டும் எடுத்துக்கொண்டான். ஆதிரைக்கு எங்காவது உட்கார வேண்டும் போல் அவள் தலை கிறுகிறுத்து கொண்டு வர அவள் அவனிடம் எதுவும் தர்க்கம் செய்யாமல் அந்த படுக்கையில் சென்று சுருண்டு படுத்து விட்டாள். மறுநாள் காலை விடிய பார்வதி சிவகாமியிடம், இந்தாங்கத்த காப்பி என்று காப்பி கப்பை நீட்டினாள். என்ன பார்வதி, முதலுதவி டப்பாலாம் எடுத்து வச்சிருக்கியா உன் பிள்ளை காயத்துக்கு மருந்து போடுறதுக்கு என்று கேட்க, அத்த என்று அரண்டே விட்டார் பார்வதி. சும்மா சொன்னேன்டி, ஆதிர தங்கமான பொண்ணு, அவ உன் பிள்ளை ஒன்னும் பண்ணிருக்க மாட்டா. நானும் அந்த தைரியத்துலதான் இருக்கேன். ஆனாலும் நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாது அத்தை. நேத்து விசாலம் முன்னாடி எதுவும் சொல்ல முடியாம தான் நான் சும்மா இருந்தேன். ஒட்டாத ரெண்டு துருவங்களை வலுக்கட்டாயமா எந்த தைரியத்துல அத்தை நீங்க சேர்த்து வச்சீங்க? எனக்கு என்னமோ ரொம்ப பெரிய தப்பு நடந்தது போல மனசு சஞ்சலமா இருக்கு. ஆதிரையும் பிடிவாதக்காரி, அன்பு பத்தி கேட்கவே வேணாம் என்று மலைப்பாக பார்வதி சொல்ல, பார்வதி, நீ ரெண்டு பேரையும் தப்பாவே புரிஞ்சிருக்க. ஆதிரையும் அன்பையும் தெளிவா புரிஞ்சுட்ட அப்புறம்தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கே வந்தேன். முதல்ல ஆதிரை பத்தி சொல்றேன் கேளு. ஆதிரைக்கு பதினாறு வயசு வரை நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவா. ஆனா அதுக்கப்புறம் அவ இந்த பக்கம் வர்றது ரொம்ப குறைவு. அது ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கியா என்று சிவகாமி கேட்க, அது தெரிஞ்ச விஷயம் தானே அத்தை. நம்ம அன்பு சிகரெட் பிடிச்ச விஷயத்த அவ தான் உங்க பிள்ளைகிட்ட போட்டு கொடுத்தான்னு தப்பா நினைச்சு அவளை அன்பு அடிச்சு அதை எப்படி மறைக்க முடியும்? அதுக்கப்புறம் அவ இந்த பக்கம் வர்றதே ரொம்ப குறைவுதான் என்று பார்வதி சொல்ல, அதுதான் இல்ல, ஆதிரைக்கு அந்த நாள் சங்கடத்தை கொடுத்தது உண்மைதான். ஆனா அவளால அன்பை அப்ப கூட வெறுக்க முடியல. எந்த பொண்ணா இருந்தாலும் இப்படி ஒரு அவமானத்துக்கு அப்புறம் அந்த வீட்டு பக்கம் காலே வைக்க மாட்டேன் அப்படின்னு தான் வைராகியமா இருந்திருப்பா. ஆனா ஆதிரை வர்றது குறைவா இருந்தாலும் வரத்தா செஞ்சா, அதுக்கு என்ன காரணம் என்று சிவகாமி கேட்க, அதுக்கு வேற என்ன காரணம்? நம்ம கார்த்திகாவும் அவளும் உயிர் தோழிகள். அவ அம்மாவை கூப்பிட உதவுன்னு இத்தனை காரணத்துக்காகத்தான் வந்தா என்று பார்வதி விளக்கம் கொடுக்க, இல்ல பார்வதி, ஆதிரைக்கு அன்பை ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பேரு நான் காதல்லாம் சொல்ல வரல. ஆனா அவ என்னதான் வெறுப்ப காட்டினாலும் அவளுக்கு அவன் கூட பேசணும் பழகணும்னு ஒரு ஆர்வம் இருந்துட்டே இருந்திருக்கு. இதை நான் பல முறை அவ இங்க வந்தப்ப கவனிச்சிருக்கேன். அவளுக்குள்ள ஒரு சின்ன ஏக்கம், அவன் பேச மாட்டானா, அவள்கிட்ட நட்பா பழக மாட்டானான்னு ஒரு எதிர்பார்ப்பு. அவ கண்ணிலேயே அது தெரியும். அதுல என்ன இருக்கு அத்தை, சின்ன வயசுல ஒன்னா பழகின பிள்ளைங்க தானே, அவன் திடீர்னு ஒதுக்கம் காமிச்சது அவளுக்கு கஷ்டமா இருந்திருக்கும் என்று பார்வதி சொல்ல, அதத்தான் சொல்றேன், அவ மனசு அப்பவும் சரி இப்பவும் சரி அன்பு செல்வனுக்காக ஏங்கிட்டே தான் இருக்கு. அத்தை, நீங்க பேசுறது கேட்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா அது உண்மைன்னா அவ எப்படி அந்த பையன் வினோத்தை கட்டிக்க சம்மதிச்சிருப்பா என்று பார்வதி கேட்க, அதுக்கு காரணம் உன் மகன்தான். இப்ப நான் உனக்கு எதை சொன்னாலும் புரியாது பார்வதி, நீயே கொஞ்ச நாள்ல நிச்சயம் புரிஞ்சுக்குவ. நான் இப்ப சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். ஆதிர மனசு அன்பு செல்வனை என்னைக்கும் வெறுத்து ஒதுக்காது. இப்ப உன் மகனை பத்தி பேசுவோமா? அட போங்க அத்தை, ஆதிரை பத்தி சொன்னதையாவது நான் நம்புவேன். அன்புதான் அந்த நீத்து பின்னாலதான் சுத்திட்டு இருந்தானே, அவனுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க என்றார் பார்வதி. அதைத்தான் சொல்றேன் பார்வதி, உனக்கு நான் சொல்ல வர்றது இப்ப புரியாது. ஆனா உன் மகனை பத்தி நீ தெரியாம பேசுற. நாலு நாள் முன்னாடி உன் மகன் என்கிட்ட வந்து சொன்னதை சொல்றேன் கேளு, அதுக்கப்புறம் நீயே ஆச்சரியப்படுவ என்றவர் அன்று நடந்ததை சொல்லத் துவங்கினார். பாட்டி, நீங்க தான் என்னை காப்பாத்தணும் என்ற அன்பு சேட்டு முதல் நீத்து வரை அவனுக்கு செய்த துரோகத்தை எல்லாம் சொன்னான். ச்சே, இப்படியெல்லாமா இருப்பாங்க என்றவர். அன்பு, நான் உனக்கு உதவுறேன், ஆனா சேட்டுக்கிட்ட இருந்து நீ தப்பணும்னா நீ உடனடியா கல்யாணம் பண்ணணும். அப்பந்தான் அந்த சேட்டு உனக்கு அடுத்து எந்த குடைச்சலும் கொடுக்காம இருப்பான் என்றார் சிவகாமி. பாட்டி, என் மனசு நீத்துவால ரொம்ப காயப்பட்டிருக்கு. அதுக்குள்ள என்னால எப்படி வேறொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட முடியும்? அதுவும் அவசரமா கட்டிக்க பொண்ணுக்கு நான் எங்க போறது என்றான் அவன் புரியாமல். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கா, நான் சொல்லுவேன், ஆனா நீ நிச்சயம் ஒத்துக்க மாட்ட என்றார் சிவகாமி. தெரிஞ்ச பொண்ணா? யாரு பாட்டி என்றான் அவன் புரியாமல். ஆதிர ஆதிரையத்தான் நீ கல்யாணம் பண்ணணும் என்றார் சிவகாமி. வாட், ஆதிரையா? வாய்ப்பே இல்ல, அவளை கட்டிக்கிறதுக்கு பதிலா நான் ஜெயிலுக்கே போயிடுவேன் என்றான் அவன் சற்றும் யோசிக்காமல். சரி, உன் இஷ்டம். ஆதிரை உனக்கு பிடிக்கலன்னா விடு, வேற ஏதாவது நல்ல பொண்ணா பார்த்து யோசிக்கலாம். ஆதிரை கல்யாண விஷயமா விசாலம் வீட்டுக்கு நாளைக்கு வினோத் வீட்டுல இருந்து பேச வர போறாங்களாம். அதான் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க நினைச்சேன். நீ சொன்ன மாதிரி வினோத் தான் அவளுக்கு சரியான ஜோடி என்று பாட்டி சொல்ல அன்பு முகமோ சட்டென இறுகி போனது. என்ன வினோத்தா? எதுக்கு பாட்டி இப்படி அவசரப்படுறாங்க என்று அவன் பதட்டமாக வினவ அவன் முகமாற்றத்தையும் அவன் உணர்வுகளையும் துல்லியமாக கணித்த சிவகாமி, அவங்க எப்படியோ போறாங்க அன்பு, நமக்கென்ன? உனக்கு நான் வேற நல்ல பொண்ணா யோசிச்சு சொல்றேன். ஆதிரை உனக்கு செட் ஆக மாட்டாதான். வினோத் தான் அவளை உண்மையா லவ் பண்றானே, அவங்க காதலை நம்ம எதுக்கு பிரிக்கணும் என்றார் சிவகாமி அவனை நோட்டம் பார்த்தபடி. பாட்டி, எனக்கு நல்லா தெரியும், ஆதிரை நிச்சயம் அவனை லவ் பண்ணல என்றான் அவன் பட்டென்று. அது எப்படியோ போகுது அன்பு, நமக்கென்ன? நீ உனக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்னு சொல்லு, நான் ஏற்பாடு பண்ண பாக்குறேன். அதெல்லாம் கஷ்டம் பாட்டி, இனி எங்க போய் பொண்ணை தேடுறது? நான் நீங்க சொன்ன மாதிரி ஆதிரையே கட்டிக்கிறேன் என்றான் அன்பு தயங்கியபடி. அப்படி வாடா வலிக்கு என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்ட சிவகாமி, அப்போ நான் லோன் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுறேன் என்று கிளம்ப போக அவர் கையை பற்றி கொண்ட அன்பு, பாட்டி, ஆதிரை என்னை கட்டிக்க சம்மதிப்பாளா? நிச்சயம் ஒத்துக்க மாட்டா என்றார் சிவகாமி. அப்புறம் என்றான் அன்பு குழப்பமாக. அவ சம்மதம் இல்லாம தான் நீ தாலி கட்டணும். அவ எப்படியும் இப்போதைக்கு கல்யாணம் வேணாம்னு தான் சொல்லுவா. ஆனா உன் நிலைமைக்கு நீ ஒண்ணு அவ காலில் விழுந்து கெஞ்சி சம்மதிக்க வைக்கணும், இல்லைன்னா தாலி கட்டிட்டு அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். உனக்கு எப்படி வசதி என்றார் சிவகாமி. அவரை பார்வையாலேயே எரித்த அன்பு செல்வனோ, இதுக்கு நான் ஜெயிலுக்கு போறதே பெட்டர். போ, நானும் அவனை நிறுத்தி வைக்கிறேன். உன்னை நம்பி நான் என் சொத்தை கொடுக்கணும்னா நீ முழுசா அந்த சேட்டு குடும்பத்தை உதறிட்டு வந்து கல்யாணம் பண்ணணும். ஏன்னா சேட்டு என் சொத்தையும் சேர்த்து ஏப்பம் விட்டா என்ன பண்றது என்றார் சிவகாமி. பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே நான் ஆதிரையை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆனா அவகிட்ட போய் அனுமதி கேட்டுட்டு அப்புறம் பண்றேனே. சரி போய் ஆதிரை கிட்ட கேளு. ஆனா ஒருவேளை அவ நான் வினோத்தை இன்னும் என் மனசுல நினைச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவ என்றார் சிவகாமி. ஆடி போய்விட்டான் அவன். பாட்டி சொன்ன மாதிரி அவள் சொல்லிவிட்டால் என்ன செய்வது? எதையோ இழப்பதை போன்ற உணர்வு அவன் இதயத்தை பிசைந்தது. அதன் பின் அவன் மனம் அவளிடம் சென்று பேச துணியவே இல்லை. தப்பு செய்ய போகிறோம் என்று உறுத்தினாலும் அவளை வினோத்துக்கு விட்டு கொடுக்க கூடாது என்று ஒரு பிடிவாதம் அவனை ஆட்டி வைத்தது. நடந்ததை சொல்லி முடித்த சிவகாமி, இப்ப புரியுதா பார்வதி, உன் மகன் என் மிரட்டலுக்கெல்லாம் அவ கழுத்துல தாலி கட்டல, ஆதிரையும் வினோத்தும் சேரக்கூடாதுங்கிற நினைப்போட தான் தாலியை கட்டினான். அந்த அளவுக்கு அவன் மேல அவனுக்கு உரிமை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கான். அது பேரு தான் காதல். அது கூடிய சீக்கிரமே அவனுக்கு புரிஞ்சு போயிடும். அப்படியா அத்த, அன்பு அப்ப விரும்பிதான் அவளை கைப்பிடிச்சானா? கேட்கவே சந்தோஷமா இருக்கு என்று பார்வதி முகம் மலர, ஆமா பார்வதி, உன் மகனை இப்படி இக்கட்டான சூழ்நிலையில நிறுத்தி தாலி கட்ட சொன்னாதான் அவன் ஒத்துக்குவான்னு நான் அப்படி ஒரு கண்டிஷன் போட்டேன். இல்லைன்னா அந்த நீத்துவை நினைச்சிட்டு அவன் தேவதாஸ் மாதிரி சுத்திட்டு இருந்திருப்பான். எல்லாம் சரிதான் அத்தை, ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் சந்தோஷமா அவங்க வாழ்க்கையை துவங்கணுமே, கண்டிப்பா நடக்கும் என்று சிவகாமி சொல்ல விதியோ வேறு திட்டம் வைத்திருந்தது.